இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த காலை நேரத்தில் வாழ்த்துவதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலி வழியாய் உங்கள் அனைவரையும் சந்தித்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசுவதை நினைத்து நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நம் அத்தனை பேருக்கும் உள்ளத்தில் ஒரு கேள்வி ஒன்று எழும்பும். ஏன் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்கவில்லை? ஏன் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் வர தாமதமாகிறது? பல வருடமாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், பல விதங்களில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், வைராக்கியமாய் ஜெபிக்கிறேன், பொருத்தனையோடு ஜெபிக்கிறேன். ஆனாலும் ஆண்டவர் ஏன் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கவில்லை? ஏன் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை அசட்டை பண்ணுகிறார்? இந்த கேள்வி நமக்குள் பலமுறை எழும்பி இருக்கும். இதற்கு பதில் தேடியும் கிடைக்காமல் தவித்திருப்போம். ஆனால் ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய ஜெபத்தை அசட்டை பண்ணுகிறவர் அல்ல, கேளாதவர் போல் இருக்கிறவரும் அல்ல. ஆனால் நம்முடைய ஜெபத்திற்கு ஏன் பதில் வரவில்லை? தாமதித்தாலும் பதிலை கொடுக்கிற கர்த்தர் அவர். ஒரு முறை ஒரு வாலிபன் குளத்தில் குளிப்பதற்காக சென்றான். எல்லாரும் குளிப்பதை பார்த்து இவனுக்கும் ஆசை வந்தது. குளத்தில் இறங்கி குளிக்க ஆரம்பித்தான். நீச்சல் தெரியாத அந்த வாலிபன் ஆர்வ கோளாறினால் நடு குளத்திற்கு சென்று விட்டான். அவனுக்கு நீந்த தெரியாது. தண்ணீரில் மூழ்க ஆரம்பித்தான். காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கத்திக்கொண்டே இருந்தான். சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் என்ன செய்வது என்று தெரியாமல் பார்த்து கொண்டிருக்க ஒரு திடகாத்திரமான ஒரு மனிதர் இருந்தார். அநேகரை அவர் இதை போன்ற ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றி இருக்கிறார். எல்லாருடைய பார்வையும் அவர் மேல் இருந்தது. அவர் ஒன்றும் சொல்லாதபடி அப்படியே அந்த வாலிபனை பார்த்து கொண்டே இருந்தார். இந்த வாலிபன் தண்ணீரிலே தத்தளித்துக் கொண்டே என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கிறான். அப்படியே தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டான். மீண்டும் அப்படியே தண்ணீருக்கு மேல் வந்தான். என்னை காப்பாற்றுங்கள் என்று சொன்னான். மீண்டும் அப்படியே தண்ணீருக்குள் போனான். இந்த மனிதர் பார்த்து கொண்டே இருந்தார். இரண்டாவது முறை திரும்ப அவன் மேலே வந்தான். என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்திவிட்டு அப்படியே தண்ணீருக்குள் போனான். மீண்டும் தத்தளித்து அப்படியே தண்ணீருக்கு மேல் வந்தான். என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறினான். அப்படியே தண்ணீருக்குள் மூழ்க ஆரம்பித்தான். உடனடியாக இந்த மனிதர் வேகமாய் தண்ணீரிலே குதித்து நீந்தி சென்று இந்த வாலிபனை அப்படியே தோளிலே தூக்கி கரையிலே கொண்டு வந்தான். அரை உயிரோடு இருந்த அந்த வாலிபனுக்கு முதலுதவி செய்து அவனை பிழைக்கச் செய்தார். அப்பொழுது அங்கு நின்ற அத்தனை பேரும், ஏன் அவனை முதல்ல காப்பாற்றி இருக்கலாமே, அரை உயிர் ஆன பிறகு அவனை போய் காப்பாற்றி வந்தீர்களே ஏன் என்று கேட்ட பொழுது அந்த மனிதர் சொன்னார், நான் முதலிலே அவனை காப்பாற்றச் சென்றிருந்தால் அவனுக்கு இருந்த முழு பலத்தையும் என் மீது திணித்து என்னையும் மூழ்கடிக்க செய்திருப்பான், அவனும் மரித்து போயிருப்பான்.
அதே நேரத்தில் அவனுடைய முழு பலனும் குறைந்து இனி என்னால் பிழைக்க முடியாது என்ற நிலைமைக்குள் அவன் வருகின்ற நேரத்தில் அப்படியே தண்ணீருக்குள் மூழ்கி விடுவான். அந்த நேரத்தில் நான் அவனை இழுத்து வந்தேன் என்று சொன்னால் அவனுடைய பலத்தை அவனால் பயன்படுத்த முடியாது. நான் எப்படி அவனை தூக்கி வர முடியுமோ மிக லகுவாக அவனை தூக்கி கரைக்கு வருவதற்கு அது வசதியா இருக்கும். ஆகவே தான் அவன் மூன்றாவது முறை தண்ணீருக்குள் மூழ்கின நேரம் நான் ஓடோடி சென்று காப்பாற்றினேன். இல்லை என்றால் அவன் மரித்து போயிருப்பான். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் இப்படித்தான். நம்முடைய முழு பலத்தை நாம் திணித்து இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரலாம் என்று நினைக்கின்ற பொழுது ஆண்டவருடைய செயல்பாடு குறைவாயிருக்கும். அதே நேரத்தில் ஆண்டவர் நம்மை கவனித்துக் கொண்டே இருப்பார். நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறோம், ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவருடைய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளாதபடி நம்முடைய முயற்சிகளை அங்கே மேற்கொள்கிறோம். அப்படி நம்முடைய முயற்சிகளை நாம் மேற்கொள்கிற நேரத்தில் நம்மால் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய உதவியை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கிற நாம் அந்த பதிலுக்காய் நாம் காத்திருப்பதில்லை. நம்முடைய சித்தம் அல்லது நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சி செய்கிறோம். அங்கேதான் நாம் தோற்று போகிறோம். நம்முடைய முயற்சி முடியாது என்ற நிலையிலே வருகின்ற பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கிறார். அதே நேரத்தில் நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது என்னுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பத்தின்படி நடக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்திலே நாம் ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கான காரியங்களை மிக திட்டமும் தெளிவுமாய் நிறைவேற்றிக் கொடுப்பதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கிற நாம் ஆண்டவர் எனக்கு பதில் கொடுக்கவில்லையே என்று அங்கலாய்க்கிறோமே. பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை நீங்கள் படித்தீர்கள் என்றால் அந்த வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிற ஒரு காரியம், நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். எவ்வளவு அழகான வசனம் அது. நான் கூப்பிட்ட நாளிலே கர்த்தர் பதில் கொடுக்கிறவர். அவர் பதில் கொடுக்க வேண்டும் என்றால் நாம் முழுவதும் ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். அவருடைய சித்தத்திற்காய் காத்திருக்க வேண்டும். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு நம்மை தகுதிப்படுத்த வேண்டும். அப்படி தகுதிப்படுத்துகிற நேரத்தில் கர்த்தர் நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பார். ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற நாம் முழுவதும் ஆண்டவரை தாழ்த்துவோம். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து நம்மை இன்னும் ஆண்டவருக்கு நேராய் நம்மை அழைத்துச் செல்ல அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம்.
இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று உம்முடைய வார்த்தைகளை சிந்திக்க ஆண்டவர் கிருபை செய்து நன்றி செலுத்துகிறோம். அருமையான வார்த்தையை நாங்கள் கேட்டோம். நீர் கூப்பிடுகிற நாளிலே பதில் கொடுக்கிறவர். நாங்கள் சுயத்தை வெறுத்து ஆண்டவருடைய சித்தத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுத்து உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற நாங்கள் ஆயத்தப்பட கர்த்தர் கிருபை செய்யும். குறைவுகளை எங்களை விட்டு அகற்றும். நிறைவான ஆசீர்வாதம் வழிநடத்தல் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் ஒரு விசை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர், நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர், நமக்கு பதில் கொடுக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய சித்தத்தை செய்வதற்கு நம்மை தகுதிப்படுத்துவோம். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம். நம்முடைய கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல் பாதுகாவல் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.